It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Pre-book now.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
இந்த எல்எஸ்டின்னு சொல்கிறேன்ல, 0.1, 1 கிராம் இல்லை, 0.1னா 1 கிராமில் 10ல் 1 வச்சுருந்தாலே கமர்ஷியல். 1 கிலோ கொக்கைன் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு என்ன ஈக்குவலோ அந்த ஈக்குவல் இது அப்படின்றாங்க. அது வந்து ஒரு பேப்பர் ஸ்டாம்புன்னு சொல்கிறாங்கல்ல, அது இன்றைக்கி எப்படி கடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா, போதைப் பொருட்கள் கடத்துறதுல வந்து ரொம்ப நவீனமாக ஆகிட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, இப்போ உங்களுக்கு வந்து 4-5 டாக்குமெண்ட்டு ஒரு கொரியரில் வருது. அந்த கொரியரையும் யாரையும் சோதிக்க முடியாது. அதில் ஒரு ஷீட் எடுத்தாலே பல லட்சம் கோடி வரைக்கும் வரும். அது நாக்கில் வச்சா 12 மணி நேரம் வரைக்கும் போதை இருக்கும். எந்த வாசனை ஸ்மெல்லு இருக்காது. நீங்கள் ஏதாவது தண்ணி அடிச்சிருந்தா தெரியும், கஞ்சா அடிச்சிருந்தா அது கண்ணு கிண்ணு எல்லாம் காட்டி கொடுக்கும். எல்எஸ்டிக்கு தெரியவே தெரியாது. இது சம்மந்தமான ஆட்களை ஒரு 18-20 பேரை இந்தியா ஃபுல்லாக பிடிக்கிறாங்க. பில்லோன்னு ஒன்று விற்கிறாங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே சாதாரணமாக ஸ்கூல்லலாம் நீங்கள் சாக்லேட்டில் பல இது வரும். ஒரு காலத்தில் நீங்கள் கூட சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாக்கு மாதிரியே ஒரு இது வரும், தேங்காய் துருவல் மாதிரி இருக்கும். வாயில் போட்டு சாப்பிட்டா வாய் ஃபுல்லாக செவந்துரும். அந்த மாதிரி ஸ்கூல் பக்கத்துங்களில் இந்த மாதிரி இதில் குறைந்த விலைக்கு இந்த போதை சாக்லேட்டு, பில்லோஸ் இந்த மாதிரி எவ்வளோ பிடிபட்டுகிட்டே இருக்குது. இப்படி ஒரு போதையுடைய ஒரு மெயினான இதாக தமிழகம் மாறிவிட்டது. ஜாஃபர் சாதிக் அவன் படம் எடுக்கிறான், சமுதாயத்தில் நல்ல பெரிய மனிதனாக உலாவுறான். அவனை ஒரு கட்சி பதவி கொடுத்து வச்சுருந்தது. அந்த கட்சி அவனை பிடிச்சி கொடுக்கல, அப்படி அவனை நீக்கிட்டோம் அப்படின்ட்டு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அரசு அவங்க கையில் இருக்குது, அவனை வர வச்சு பிடிச்சி கொடுக்குமா வேணாவா? உங்கள் கட்சியில் திடீர்னு வந்த ஒருத்தனுக்கு கொடுத்துட்டீங்க, ரைட், எல்லாம் ஓகே, தெரியாமல் கொடுத்தேன்னு கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணுமா வேணாவா? இது நடந்த உடனே அவனை சட்டத்தின் கையில் ஒப்படைக்குமா வேணாவா? இல்லை இன்றைக்கி உட்காந்து டிஜிபிலாம் பேட்டி கொடுக்குறாரு, இது வந்து அவங்களுடைய இது இவங்களுடைய இதுன்னு, உங்களது இல்லையா? உங்கள்கிட்ட நார்கோட்டிக் இது இருக்குல்ல, என்ன பண்ணியிருந்தீங்க? நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் போதையை ஒழித்துட்டோம், இங்கே பாருங்கள் எண்ணிக்கை பாருங்கள், இவ்வளோ வந்திருக்கு, இவ்வளோ பிடிச்சிருக்கோங்க, எங்கேயா குறைஞ்சிருக்கா? இப்போ என்னால் கூப்பிட்டு போய் காமிக்க முடியும் எத்தனை பள்ளிகள் பக்கத்தில் விற்கிறாங்க. இது இப்படிலாம் பொழைக்கணுமான்னு கேட்குறாங்க. இப்படி என்ன நீங்கள் எங்களுக்கு சேவை செய்யணும்? நீங்கள் ஏன் சேவை செய்யணுன்ற? ஒளிஞ்சு போங்க, நல்ல நாடாவது திருந்துட்டோம், வேறு யாராவது வரட்டும்.
சார் வணக்கம்.
வணக்கம். நேற்று ஒரு அரவிந்தன் டிஐஜி நார்கோட்டிக்குடைய டெபுட்டி டைரக்டர் சவுத்து, அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் இந்த எல்எஸ்டின்னு நாக்கில் வைக்கிற இது அது பிடிச்சிருக்காங்க. எல்எஸ்டி வந்து இப்போ நீங்கள் கொக்கைன் ஹெராயின்லாம் 20 கிராம் வரைக்கும் நீங்கள் கையில் வச்சு இந்த மாட்டுறீங்கன்னா பர்சனல் யூஸ் அப்படின்னு உங்களுக்கு தண்டனை கம்மியாக இருக்கும், தண்டனை கம்மியாக இருக்கும். அதே நீங்கள் அரை கிலோ வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கமர்ஷியல், அதை வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்துடுவீங்க. உங்களை பிடிச்சி அதுக்கேற்ற 10 வருஷம் வரைக்கும் தண்டனை உண்டு. கஞ்சாவே 5 கிலோ வச்சுருந்தா, 1 கிலோவுக்கு மேலே வச்சுருந்தா தண்டனை வேறு, 1 கிலோ கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா வேறு.
இந்த எல்எஸ்டின்னு சொல்கிறேன்ல, 0.1, 1 கிராம் இல்லை, 0.1னா 1 கிராமில் 10ல் 1, 10 மில்லிகிராம் வச்சுருந்தாலே கமர்ஷியல்.
நகைக்கழுவில் வைக்கக்கூடிய அளவு
1 கிலோ கொக்கைன் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு என்ன ஈக்குவலோ அந்த ஈக்குவல் இது அப்படின்றாங்க. அது வந்து ஒரு பேப்பர் ஸ்டாம்புன்னு சொல்கிறாங்கல்ல, அது இன்றைக்கி எப்படி கடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா, போதைப் பொருட்கள் கடத்துறதுல வந்து ரொம்ப நவீனமாக ஆகிட்டாங்க. டிஜிட்டல் டூல் அப்படின்றாங்க. அதாவது நவீனமயம். எப்படின்னா ஹாட்லைன் ஃபோன் வச்சு, இப்போ நீங்கள் இங்கிலாந்தில் எங்கேயாவது இருப்பீங்க, ஹாட்லைன் ஃபோன் கான்டாக்டு இந்த மாதிரி எனக்கு வரணும், இந்த டேட்டில் இந்த இடத்துல இந்த பேரில் பார்சல் அனுப்புங்க, நான் ரிசீவ் பண்ணிக்கிறேன். அது டார்க் நெட்டு, அது மூலிமா நம்மளுக்குள்ள என்ஸ்கிரிப்டடு தொடர்புகள், இந்த தொடர்புகள் வந்து வெளியில் யாராலையும் ஹேக் பண்ணி எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, டார்க் நெட்டு கூட வேணாம், புரோட்டான் மெயில், அந்த மெயில் வந்து ரொம்ப பிரபலமானது, முக்கியமான இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. புரோட்டான் மெயிலில் இப்போ நீங்களும் நானும் ஒரு தகவலை பரிமாறிக்கிட்டோம்னா அதை ஹேக் பண்ணி எடுக்க முடியாது. இப்போ ஜிமெயில் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஜிமெயிலை உளவுத்துறையோ யாரோ நினச்சா எடுத்துடலாம். இல்லை வேறு போலீஸ் நினச்சா கூட சைபர் கிரைமில் உங்கள் ஜிமெயிலுடைய ஐபி அட்ரஸ் எடுத்து நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு ஃபுல் டேட்டா எடுத்துடலாம். புரோட்டானில் அப்படி எடுக்க முடியாது. அதுக்கு என்ன உதாரணம்னா, இந்த பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துச்சுல்ல, முன்னெல்லாம் வெடிகுண்டு மிரட்டல் அவங்க சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஆளை பிடிச்சிருவாங்க. வெடிகுண்டுக்காக சோதனை நடத்தி கொண்டிருந்தார், வெடிகுண்டு வைத்தவன் பல்லாவரத்தில் இருந்தான், அவன் வந்து மாட்டிக்கிட்டான், விளையாட்டுத்தனமாக பண்ணான்னா, இல்லாட்டி மனநலம் பாதிக்கப்பட்டோம், இப்படி சொல்லுவாங்களா? இந்த டிஏவி ஸ்கூலுக்கு மற்ற ஸ்கூல்லாம் இப்போ வெடிகுண்டு மிரட்டல் சமீபத்தில் அதை வச்சு ஆளை பிடிக்கவே முடியல நம்ம போலீஸால்.
இப்போ சமீபத்தில் நடந்தது.
எங்கேருந்து வந்தது இந்த மெயில்னு பண்ணவே முடியல. என்னன்னு பார்த்தா புரோட்டான் மெயில். அந்த மெயிலுக்கு ஹேக் பண்ணி அதை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மள்ட்ட வசதியே இல்லை. நம்ம சைபர் கிரைமில் அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா அது இவருடைய தலைமையிடம் சுவிட்சர்லாந்தில் இருக்குது. அவங்கள்ட்ட இவங்க கேட்குறாங்க, தர முடியாது போன்றாங்க. அதுக்கப்புறம் எங்கே இது பண்ணி இது உள்துறை அமைச்சகம் இதெல்லாம் சொல்லி அங்கேருந்து இது பண்ணி அங்கே அவங்கள இது பண்ணி புரோட்டானே தடை பண்ணுவோம் அப்படின்னு அப்புறம் அவங்க வந்து ஐபி அட்ரஸை கொடுக்குறாங்க. ஐபி அட்ரஸை வச்சு இன்றைக்கி ஆள் யாருன்னு அநேகமாக நாளைக்கு தெரியும் யாரை கைது பண்ணணுன்னு. அவ்வளோ ஒரு புரோட்டான் மெயில்ன்றது சாதாரணமாக நீங்கள் லாகின் பண்ணி அதில் எடுத்துக்கலாம். அவ்வளோ இது, அது கொஞ்சம் பணம் கட்டணும், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது டார்க் நெட்லாம் யோசிச்சு பாருங்கள். டார்க் நெட்டில் நீ கிரிப்டோ கரன்சிலேருந்து எல்லாமே இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குது. இந்த டார்க் நெட்டில் இந்த டார்க் வெப்சைட்டு இதில் வந்து பாதுகாப்பாக என்கிரிப்டட் மெசேஜில் கொண்டு வர்றது, அந்த மாதிரி வர்றது தான் பார்சலாக. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கடிதம், ஒரு இது ஒரு 4-5 டாக்குமெண்ட்டு ஒரு கொரியரில் வருது, கொண்டு வந்து தராங்க. அந்த கொரியரையும் யாரையும் சோதிக்க முடியாது. சாதாரண கொரியர் வருது, நீங்கள் வாங்குறீங்க, இது பண்ணுறீங்க. அதில் ஒரு ஷீட் எடுத்தாலே பல லட்சம் கோடி வரைக்கும் வரும். ஏன்னா கொஞ்சோண்டு இவ்வளோண்டு பண்ணாலே அவ்வளோ விலை அது.
அது நாக்கில் வச்சா 12 மணி நேரம் வரைக்கும் போதை இருக்கும். அது பார்த்திங்கன்னா எந்த வாசனை ஸ்மெல்லு இருக்காது. வீட்டில் நீங்கள் குழந்தைங்க பயன்படுத்தினால அந்த பசங்க இப்போ அதுக்கு அடிமையாகிறாங்க அந்த எல்எஸ்டிக்கு. நீங்கள் அவங்க போதையில் இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஏதாவது தண்ணி அடிச்சிருந்தா தெரியும், கஞ்சா அடிச்சிருந்தா அது கண்ணு கிண்ணு எல்லாம் காட்டி கொடுக்கும், இல்லை வேறு ஏதாவது போட்டிருந்தா தெரியும். எல்எஸ்டிக்கு தெரியவே தெரியாது. இது சம்மந்தமான ஆட்களை ஒரு 18-20 பேரை இந்தியா ஃபுல்லாக பிடிக்கிறாங்க. அதாவது ஒருத்தனை பிடிச்சிட்டு இவனை பிடிச்ச விஷயம் மற்றவனுக்கு தெரியக்கூடாது. இவனை ஷேடோலே வச்சு இவன்கிட்ட இருந்து எங்கே இவன் அனுப்புகிறான் அவனை பிடிக்கிறான். அப்படி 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 பிடிச்சி கிங் பின் இவங்களுக்கெல்லாம் தலைவராக இருப்பாங்களே. இப்போ ஜாஃபர் சாதிக்கை கிங் பின் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தலைவர் யாருன்னு பிடிச்சா சேலத்தில் ஒருத்தன் மாட்டுறான். அவனை பிடிச்சா பிறகு தான் ப்ரெஸ் மீட்டை வைக்கிறாங்க. அப்போது தமிழகம் வந்து போதை மருந்துகளுடைய ஹப்புன்னு இந்த இதில் இந்த ஜாஃபர் சாதிக் மேட்ரு வந்த பிறகு குஜராத்துக்கிட்ட குஜராத்துடைய என்சிபியும் ஸ்பெஷல் டீம் எல்லாம் போய் பிடிச்சாங்க. கடலில் நேவிலாம் போய் ஒரு கப்பலை பிடிக்கிறாங்க. 3300 கிலோ போதை போடுறோம், மெத்தமட்டைன், ஹெராயின், கொக்கைன் எல்லாம் இருக்குது. 25,000 கோடி ரூபா ரொம்ப பெரிய மதிப்பு
அதுவும் சிறிய படகுல நவீன முறையில் நீங்கள் சொன்ன மாதிரியே கடத்தி வந்தது.
நவீன முறை கொண்டு வராங்க. அவங்க என்ன சொல்கிறாரு அந்த என்சிபி டைரக்டர் அங்கத்தி நார்த்து இது, இதை வந்து ரிசீவ் பண்ணி போகிறதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து 2 ஃபிஷிங் போட்டு வர வேண்டியது, அவங்க தான் வந்து கொண்டு போகிறாங்க. தமிழ்நாடு போதைப் பொருளுடைய ஹப்பாக இருக்குது அப்படின்றாரு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய மோசமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். பில்லோன்னு ஒன்று விற்கிறாங்க இப்போ எல்லா இடத்துலையுமே சாதாரணமாக ஸ்கூல்லலாம். அது நீங்கள் சாக்லேட்டில் பல இது வரும். ஒரு காலத்தில் நீங்கள் கூட சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாக்கு மாதிரியே ஒரு இது வரும், தேங்காய் துருவல் மாதிரி இருக்கும். வாயில் போட்டு சாப்பிட்டா வாய் ஃபுல்லாக செவந்துடும். அதான் வெத்தலை பாக்கு பெரியவங்க போடுவாங்க அப்போல்லாம், பார்த்துருக்கீங்களா? வீட்டில் பெரியவங்களாம் பெரும்பாலும் வெத்தலை பாக்கு போடுவாங்க. நம்மளுக்கு பசங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும், வாய் சவக்கணும் வெத்தலை பாக்குன்னு. அப்போ அந்த கடையில் 5 பைசா கொடுத்தா அந்த இது வரும், ஒரு சின்ன சீவல் மாதிரி ஒரு இது இருக்கும். வாயில் போட்டோன்னா வாய் ஃபுல்லாக சவப்பாயிடும். அதே மாதிரி சிகரெட்டு மாதிரி ஒரு மிட்டாய் வரும், பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு பசங்க சிகரெட்டு மாதிரி இது பண்ணி கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. இது எல்லாமே எல்லாருக்கும் அந்த ஆர்வம் இருக்குல்ல, ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்ணுன்னு. அந்த மாதிரி ஸ்கூல் பக்கத்துங்களில் இந்த மாதிரி இதில் குறைந்த விலைக்கு இந்த பில்லோஸ் இந்த மாதிரி இது போதை சாக்லேட்டு பில்லோஸ் இந்த மாதிரி எவ்வளோ பிடிபட்டுக்கிட்டே இருக்குது. இப்படி ஒரு போதையுடைய ஒரு மெயினான இதாக தமிழகம் மாறிவிட்டது. இது மிக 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 மோசமான ஒன்று. உங்கள் வீட்டில் ஒரு பையனை நீங்கள் படிக்க வைக்கிறீங்க, உங்கள் பையனை அவன் நல்லா படித்து வருவான்னு நினைக்கிறீங்க, அவன் போதைக்கு அடிமையாயிட்டா சாதாரண மனிதன் வந்து அவன் போயிடுறான்ல, அவன் அதுக்கப்புறம் அவன் எந்த குற்றச்செயலும் ஈடுபட தயாராகும். நீங்கள் அவனுக்கு ஓரளவு லிமிட்டட் பாக்கெட் மணி கொடுப்பீங்க, ஒரு நாளைக்கு 10 ரூபா 20 ரூபா கொடுக்குறீங்க, உங்கள் சம்பாத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பீங்க. அவனுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா 150 ரூபா தேவை. என்ன பண்ணுவான்? 2 நாளைக்கு ஃப்ரெண்டுங்க யார்ட்டையா வாங்குவான், 3ஆம் நாள் வீட்டில் திருடுவான்.
தெரியாமல் வீட்டிலேயே கை வைப்பார்.
வீட்லேயும் இல்லைன்னா
கண்டிப்பாக சமூகத்தில் வந்து தேட ஆரம்பிப்பார்.
வெளியில் திருடுவான்.
அப்போ அதுக்கு திருடுறதுக்கு அவனுக்கு தைரியம் எங்கேருந்து வரணும்னா, எனக்கு போதை மருந்து வேணும், வேறு வழி இல்லை அப்படின்னு திருடி திருடி ஒரு தடவை ரெண்டு தடவை திருடினாலும் அதுவே ஜாலியாகிடும், ஃபேண்டசி மாதிரி. இப்படி திருடி அதில் போதை மருந்து யூஸ் பண்ணுறது, அதுக்கு ஃப்ரெண்டுங்க சேருவாங்க. இப்படி மாட்டினாங்கன்னா போலீஸ் உள்ளே வைக்கும். வெளியே வந்தாங்கன்னா வக்கீல் செலவு, போலீஸும் சும்மா இருக்காது. நீ இல்லை சார் நான் திருந்திட்டேன்னா இந்த கதைலாம் சொல்லாதுன்னு வேறு ஒரு கேஸில் சேர்ப்பாங்க. அப்போ இவனும் இது மறுபடியும் திருட ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் அந்த வழக்கு செலவுக்காக திருடணும், ப்ளஸ்ஸு போதை இதுக்காக திருடணும். இதில் என்ன பண்ணுவான்னா, அந்த திருடுறது கொஞ்சம் சிக்கலுன்னொன்னே, டேய் ஒரு ஆளை போடணும், கூட கூலிப்படைக்கு வேணும்னா டக்குன்னு போயிடுவானுங்க. இப்படி தான் வாழ்க்கை சீரழியிறது. நீங்கள் அந்த சமீபத்தில் ஜாஃபர் சாதிக்கு இருக்கணும். ஜாஃபர் சாதிக்கு இருக்குதா? இல்லை. அவன் படம் எடுக்கிறான், சமுதாயத்தில் நல்ல பெரிய மனிதனாக உலாவுறான். அவனை ஒரு கட்சி பதவி கொடுத்து வச்சுருந்தது, அந்த கட்சி அவனை பிடிச்சி கொடுக்கல, அப்படி அவனை நீக்கிட்டோம் அப்படின்ட்டு கட்சியை விட்டு நீக்கிட்டேங்க அவ்வளோதான் அப்படின்னு. அரசு அவங்க கையில் இருக்குது, அவனை வர வச்சு பிடிச்சி கொடுக்கணுமா வேணாவா? 3 அண்ணன் தம்பி யாராவது ஒருத்தனையாக பிடிச்சி கொடுக்கலாம்ல. இல்லை இந்த விஷயம் வந்திருக்கோம்ல, என்சிபி பிடிச்ச உடனே இன்டெலிஜென்ஸுக்கு வந்திருக்கோம் தகவல், இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? சிஎம்முக்கு போயிருக்காதா? இம்மிடியட்டாக அவனை ஒப்படைக்கிறது தானே வேலை. எப்படிப்பட்ட சிஎம்மு அவர்? அவங்க அப்பா மிசாலை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணப்போ ஸ்டாலின் எங்கன்னு கேட்குறாங்க. வெளியில் மீட்டிங் போயிருக்காப்புல, நானே அனுப்பி வைக்கிறேன்றாரு.
வந்ததும் நானே அனுப்பி வைக்கிறேன்.
வீட்டுக்கு வந்தோடனே ஃபோன் பண்ணுறாரு போலீஸ், அவங்க பையன் வந்துட்டான், நீங்கள் வந்து கூப்பிட்டு போங்க. போலீஸ் அடித்து இழுத்துட்டு போகுது, ஏன் எதிரில் வச்சுக்காதீங்க அப்படின்றாரு. இது அவரே எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட கலைஞருடைய மகன் முதலமைச்சராக, சட்டம் ஒழுங்குடைய தலைவராக, துறை அமைச்சராக இருக்கிறாரு. உங்கள் கட்சியில் திடீர்னு வந்த ஒருத்தனுக்கு கொடுத்துட்டீங்க, ரைட், எல்லாம் ஓகே, தெரியாமல் கொடுத்தேன்னு கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணணுமா வேணாவா? இது நடந்த உடனே அவனை சட்டத்தின் கையில் ஒப்படைக்கணுமா வேணாவா? இல்லை இன்றைக்கி உட்காந்து டிஜிபிலாம் பேட்டி கொடுக்குறாரு, இது வந்து அவங்களுடைய இது இவங்களுடைய இதுன்னு, உங்களது இல்லையா? உங்கள்கிட்ட நார்கோட்டிக் இது இருக்குல்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குல்ல. மகேஷ்குமார் அகர்வால் நீங்கள் கமிஷனராக இருந்தார், அவர் தான் இப்போ அங்கே ஏடிஜிபி. என்ன பண்ணியிருந்தீங்க? நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் போதையை ஒழித்துட்டோம், இங்கே பாருங்கள் எண்ணிக்கை பாருங்கள், இவ்வளோ வந்திருக்கு, இவ்வளோ பிடிச்சிருக்கோங்க, எங்கேயா குறைஞ்சிருக்கா? இப்போ என்னால் கூப்பிட்டு போய் காமிக்க முடியும். எத்தனை பள்ளிகள் பக்கத்தில் விற்கிறாங்க, எத்தனை புகார்கள் வந்துடுது தெரியுமா? டெய்லி எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நம்மளால் பதில் சொல்ல முடியல. சார் இங்கே விற்கிறாங்க சார், ஸ்டேஷனில் போய் சொல்கிறோம் கேட்க மாட்டேங்கிறாங்க சார், கொஞ்சம் வந்து எதாவது எடுக்க முடியுமா சார்? இதெல்லாம் தாண்டி 3 நம்பர் 3 சீட்டு 3 நம்பரு லாட்ரி ரொம்ப சாதாரணமாக கட்சிக்காரன் நடத்திட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். போலீஸ் வர்றாங்கன்னா அவங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க.
இதெல்லாம் வந்து இது இப்படிலாம் பொழைக்கணுமான்னு கேட்குறாங்க. இப்படி என்ன நீங்கள் எங்களுக்கு சேவை செய்யணும்? நீங்கள் ஏன் சேவை செய்யணுன்றேன். ஒளிஞ்சு போங்க, நல்ல நாடாவது திருந்துட்டோம், வேறு யாராவது வரட்டும். இதை எல்லாரும் இந்த பண்ணுற எவன் எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் ஒளிஞ்சு போங்கன்றோம். இவர்கள் தான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன நிலத்தை அபகரிப்பான், எல்லாம் பண்ணுவான். இப்போ போதை மருந்துலையும் இறங்கிட்டானுங்க. இவன் வந்து எப்படிங்க இதாகுவான்? இவனுக்கு போலீஸ்ட்டு அவார்டு வாங்குறான், ரிவார்டு வாங்குறான். அந்த போலீஸ் இவனை எப்படி பார்க்கும்? திரைத்துறையில் நீங்கள் பாருங்கள், 2021க்கு பிறகு சென்னையில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இதை யாருமே மறுக்க மாட்டீங்க, எவ்வளோ பார்கள் அதிகரிச்சிருக்குது, எவ்வளோ பப்புகள் அதிகரிச்சிருக்குது, எவ்வளோ ஸ்பாக்கள் அதிகரிச்சிருக்குது, உண்டா இல்லையா? முன்ன எங்கேயோ ஒன்று இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு ஹோட்டலில் ஒரு பார், அட்டாச்சு பார்னு சின்னதாக இருக்கும். இன்றைக்கி இதுக்குன்னே தனித்தனியாக அங்கங்கே திறந்து வச்சுக்கிட்டு ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம். இவங்க வர்றோம், இவங்களாம் உலகத்தில் இருக்காங்க, நம்மளாம் இல்லை. நம்ம வேலை முடித்து பைக்கில் போகிறவங்களாம் பைத்தியக்காரர்கள். இவங்க நேரத்துக்கு பிறகு ஜாலியாக இருக்கிறதுக்கு வர்றதுக்கு காரை கொண்டு வந்து விட்டுட்டு டிராஃபிக் ஜாம் பண்ணுவாங்க. நைட் 2 மணி வரைக்கும் ஆட்டம் பாட்டம் கூத்து. நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் பைத்தியக்காரர்கள். இவங்க அந்த 2 மணி வரைக்கும் டிஜே போட்டு சவுண்டாக மற்றவங்க தொல்லை கொடுத்துட்ருப்பாங்க. அந்த பப்புலையும் இதுலேயும் மாத்திரைகள் புழங்கும், அதை கன்சியூம் பண்ணுவாங்க. வெளியில் வந்து இவங்க வண்டி எடுத்துகிட்டு போனால் நீங்கள் செக் பண்ணால் தெரியாதுங்க, ஆல்கஹாலுக்கு மட்டும்தான் காமிக்கும். நீங்கள் சொன்ன எல்எஸ்டிலாம் நீங்கள் போட்டு சாதாரணமாக நீங்கள் இருக்கலாம், ஆனால் வெறித்தனமாக இருக்கும், உடம்பு மிதப்பாக இருக்கும், வெறித்தனமாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், இதையும் நீங்கள் யாரும் மறுக்க மாட்டீங்க. சமீப காலமாக இரவு நேரத்தில் வண்டியை கொண்டு போய் இடித்து வண்டி கவுந்து ஆக்சிடெண்ட் ஆகுறது, அப்பாவிகள் கொல்லப்படுறதுலாம் நடக்குதா இல்லையா? கார் எல்லாமே விலை உயர்ந்த காராக இருக்கும். ஏன் நடக்குது? வேலை முடிச்சிட்டா போகிறான் அவங்க
குறிப்பாக அரசியல்வாதிகளுடைய தெரிஞ்சவங்களுடைய
பிள்ளைகள். சமீபத்தில் ஒரு எம்பி கிரிராஜன் அவருடைய பையன் கூட குடிச்சிட்டு போய் தகராறு பண்ணியிருந்தார். அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது?
அவர் போட்டு தர்மாடி அடித்ததாகவும் நிறைய செய்திகள் வந்தது.
அது என்ன நடந்துச்சோ தெரியாது. விஷுவலில் இவருடைய பையன், அதாவது நான் என்ன கேட்குறேன், நீங்கள் பெரிய வக்கீல், உங்களுடைய மகன் இன்னொரு பெரிய வக்கீலாக இருக்கணும். அவர் படிக்கணும், வழக்கறிஞர் தொழிலை பார்க்கணும், ஒரு டீசெண்டாக இதாகணும். ரோட்டில் போய் சண்டை போட்டு குடிச்சிட்டு இப்படி வரக்கூடாது. அப்போது எங்கேயோ தப்பு நடக்குதுன்னு தான் அர்த்தம். கரெக்டாக? நீங்கள் பாருங்கள், வழக்கறிஞர்கள் மற்றதெல்லாம் இருப்பாங்க. ரொம்ப சீனியர் லாயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வருவாங்க, கோர்ட்டு போவாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. அவங்க இதுவே வேறு லெவலில் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? இதுதான் இன்றைக்கி நிலமை. அப்படி தான் இருக்கணும். ஆனால் அப்படி இல்லையே, அதுதான் பிரச்சனை. இந்த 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 3 வருஷத்தில் பார்கள், ஸ்பாக்கள், இது இந்த போதை மருந்து, இது நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைலாம் சும்மா எங்கேயோ பிடிச்சிட்டு போடுறது. குட்கா பிடிக்கிறேன்றீங்க, குட்கா பிடிச்ச ஸ்டேஷனில் இருக்கிறத கொண்டு போய் கடைக்கு சப்ளை பண்ணுறான் போலீஸ்காரனு. அது நடக்குதுல்ல. 4-5 வீடியோ நானே பார்த்தேன். குட்காவை கொடுத்துட்டு துட்டு வாங்குறது, எடுத்துகிட்டு போய் கடைக்காரனு ஸ்டேஷன் வாசலில் வந்து வாங்கிட்டு போகிறான். இப்போ ஸ்டேஷன்லேருந்து வெளியே கொண்டு போய் கொடுக்குறாரு.
அங்கேயே நின்று வாங்குறான், அவன் வாங்கி பையில வச்சுக்கிறான். அதை இன்னொரு எஸ்ஐ ஒருத்தர் ஃபோன் பேசிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது சாதாரணமாக நடக்கிற விஷயம். இப்படியே அவன் வந்து 700 கிலோ என்னமோ விற்றுருக்கான். அப்போ இந்த மாதிரிலாம் ரொம்ப சாதாரணமாக நடக்குதுன்னா என்ன தைரியம்? அதுதான் விஷயம்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Pre-book now.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.